ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க.
ம், எப்படி வீட்டுக்குள்ளே போகிறது? என்ன பண்ணலாம்? ம், மாமியார் வேற என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. இவ்விய வந்தாவளான்னு தெரியலையே.
லே நீ சும்மா இரு. சும்மா உன் பொண்டாட்டிக்கு நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காத பாத்துக்க. அவ எப்பேற்பட்ட ஆளுன்னு நான் உன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். ஆனா நீ தான் கேட்கவே மாட்டேங்க. என் பொண்டாட்டி அப்படிப்பட்டவா இல்லை, நீ தான் சாதிக்க. ரூம்ல பார்த்தா தானே, இல்ல தானே அவ?
ஆமாம்மா, ஃபோனும் பண்ணேன். ஃபோன் வீட்டில் தான் வச்சுட்டு போயிட்டா.
அவ யாரு, எப்பேற்பட்ட ஆளு? ஆ, எங்க போனை கொண்டு போனா ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருவாவ்ளோ நீ? எவ்வளவு ஒரு கிரிமினல் புத்தி இருந்தா வீட்டுல போனையே வச்சுட்டு போயிருப்பான்னு பாத்துக்க. இதெல்லாம் திருந்தாது வர்க்கீஸு, திருந்தவே திருந்தாது.
இவ்விய நமக்கு சப்போர்ட் பண்ணாலும் பரோட்டா எப்படி போட்டுடியா பாரான். ஷோ கடவுளே, இப்போ நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? ம், சரி பார்ப்போம். ஷோ, துள்ளி ஏற முடியலையே. இதுலேருந்து எப்படியாவது மொட்டை மாடிக்கு போயிட்டு எப்படியா வீட்டுக்குள்ளே போயிட வேண்டியதான். ஷப்பா, எவ்வளோ ரிஸ்க் எடுத்து மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இனி எப்படியாவது கஷ்டப்பட்டு ரூமுக்குள்ளே போயிட வேண்டியதான். சின்ன பொண்ணு எவ்வளோ பாடுபட வேண்டியிருக்கு பாரான். ஏ கடவுளே, சொந்த வீட்டுக்குள்ளே இப்படி திருடி மாதிரி போக வேண்டியதா இருக்கு. எப்பா, எப்படியோ பாடாப்பட்டு ஜன்னலெல்லாம் திறந்து எடுத்து வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். அதுவும் ரூமுக்குள்ளே வந்துட்டோம். இனி மெதுவாக போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுற வேண்டியதான்.
இப்ப வந்துருவாம்மா.
பரவாயில்ல, இந்த மனுஷன் நமக்காக நல்லா தான் பேசுறாவ.
வந்துருவா வந்துருவான்னு எப்பல வருவா? ஆ? எங்க போறா எடிக்கன்னு ஒன்னும் சொல்லியது கிடையாது. வீட்டுல நான் ஒருத்தி இருக்கேனே, அவள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போன்னு கூட விவரம் கிடையாதா?
என்னன்னு தெரியலம்மா. இன்னைக்கு அவ வரட்டு, நான் விசாரிக்கேம்மா.
பாவம் மனுஷன் நமக்காக எவ்வளோ திட்டு வாங்கியாரு. ம், இந்த வருஷத்துல நல்ல கணவனுக்கான விருதை இவருக்கு தான் கொடுக்கணும். சரி, மெதுவாக போய் ஒரு அட்டண்டன்ஸை போடுவோம்.
போல நீ நம்பிக்கிட்டே இரு.
குழவிக்கு வாயில் ஒரு பிளாஸ்டர் போட்டு தான் ஒட்டணப்பா. ஒரு நேரம் வா மூடலையா, சும்மா என்னை பற்றி திட்டிட்டே இருக்கு. சரி, போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வந்துடுவோம்.
போல நீ எல்லாம் திருந்தவே மாட்டல.
ஆமா, இப்ப எதுக்கு கத்திட்டு கிடக்குறீ எல்லாரும்?
ஆமா, இவ்வளோ நேரம் வீட்டுல இல்லாம திடீர்னு எங்க இருந்து வரா?
எது எங்க இருந்து வரேனா? உங்க கண்ணு முன்னாடி தானே வீட்டுக்குள்ள இருந்து வரேன். திடீர்னு என்ன எங்க இருந்து வரேன்னு கேட்டா என்ன சொல்லுதுக்கு? வீட்டுல இருந்து தான் வரேன்.
சின்ன பொண்ணு ரொம்ப நடிச்சாத பத்துக்க, சும்மா ஏமாத்துற வேலையெல்லாம் வேண்டாம். இவ்வளோ நேரம் நீ ரூம்லயும் கிடையாது வீட்லயும் கிடையாது, இப்ப எப்படி வந்தா?
அட கடவுளே, இது நல்ல கதையா இல்லையா இருக்கு. ஏங்க நான் பக்கத்து வீடு தொக்கத்து வீடெல்லாம் பக்கத்துல எல்லாம் பே பேசக்கூடாதா எடுக்கக்கூடாதா? நீங்க நினைக்க நேரம்லாம் நான் வீட்டில் இருக்கணுமா எப்படி? எங்க போயிட்டு வந்தேன்னு கேட்குறிய?
சின்ன பொண்ணு நீ வீட்டுல மத்தியானத்து மேல இருந்தே இல்ல, இப்பதான் வந்திருக்கா, கோபத்தை கலப்பாத.
ஏங்க நான் இவ்வளோ நேரம் வீட்டில் தான் இருந்தேன். ஒருவேளை நீங்கள் தேடி வரும்போது ராணியக்கா வீட்டுக்கு ஏதாவது போயிருப்பேனா இருக்கான். இப்போ நான் வீட்டில் தானே வரேன், என்ன கேட்குறிய?
அடிச்சாதானே உன்னை ரூம்ல அடுப்பங்கரையில எல்லா இடமும் பார்த்தேன், நீ எங்கேயுமே இல்ல. திடீர் திருப்புன்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து வாரா.
நீங்கள் ரெண்டு பேரும் ஹாலில் தானே இருந்திய, சொல்லுங்க.
ஆமா,
ஹாலில் நீங்கள் இருந்திருக்குதிய, உங்கள் கண்ணை தப்பி நான் எப்படியா மேலே போக முடியுமா? புரியாமல் பேசாதுங்க. இந்த வீட்டில் சர்க்கஸ் படி கூட உள்ளோடி தான் போட்டிருக்கிறிய, அப்போ எப்படி நான் வர முடியும்?
இந்த விளக்கம் எல்லாம் நீ நல்லா தான் சொல்லியா, இப்ப நீ எப்படி வீட்டுக்குள்ள வந்தா?
அட கடவுளே, வெளியே போனாதானாங்க வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு. நான் தான் போகலையே.
பொய் சொல்லாதானே, மத்தியானத்து மேல எல்லாம் வீட்லயே கிடையாது நீ. ஆ இப்ப திடீர் துப்புடி வந்து குதிச்சுக்கிட்டு.
இப்போதான் ராணியக்கா ஃபோன் பண்ணாவ, கருப்பு கலர் சாரி இருக்குன்னா எடுத்துக்கிட்டு வா சின்ன பொண்ணு நீ. அதை தான் மேலே உள்ள நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி சாரி கிடச்சி கொண்டு கொடுக்கலான்னு நினச்சேன். சரி கீழே நீங்கள் ஏதோ பேசிட்டு இருக்கிறீ, என்ன பேசுறீன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இது ஒரு குற்றமா?
இவ்வளவு ஸ்பீடா நீ பேசினா நீ தப்பு பண்ணலன்னு ஆவிடாது, புரியுதா?
ஆவிச்சோ சுட்டுச்சோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வீட்டில் தான் இருந்தேன், நான் வேற எங்கேயும் போகல.
புழுவணி முட்டை புழுவணி முட்டை புழுவான செய்யா எப்படி போய் சொல்லியா? நடு ஹால்ல நின்று இப்படி போய் சொல்லியா?
அப்போ வாங்க அடுப்பங்கரில் போய் நின்று சொல்லி ஆளை பாரு.
இப்ப நீ ராணியக்கா வீட்டுக்கு போண்டா எங்கேயும் போண்டான், நீ மேலேயே போ.
ஓகே, இதில் என்ன இருக்கு, மேலே போகிறேன்.
ஏம்மா, ஒருவேளை ரூம்ல தான் இருந்திருப்பாளோ, நம்ம தான் கவனிச்சா விட்டுட்டோமோ?
போல அப்புறம் அவ சொல்றத நீ நம்பிக்கிட்டு இரு. நான் எல்லாம் அவ பேச நம்பவே மாட்டேன். அவ எப்பேற்பட்டவன் இல்ல எனக்கு தெரியும்.
இல்ல இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லியாலே அதான் கேக்கேன்.
நீ இப்படியே அவளை நம்பிக்கிட்டு இப்படியே இருல போல.
எம்மா
போ வர்க்கீஸு.
ஏக்கா, பார்சல் எல்லாம் கரெக்டாக சொன்ன அட்ரஸ் கொண்டு இறக்கிடுவான் இல்லையா?
அதெல்லாம் கரெக்டாக வந்துடும் சின்ன பொண்ணு. ம் நம்ம வீட்டு பெரிய முன்னாடியே அது கரெக்டாக வந்து சேர வேணா பாரு. சின்ன பொண்ணு இனி என்னைக்கு நம்ம மண்டபம் பார்த்து இதுக்கு ரேட்டெல்லாம் ஒட்டி என்னைக்கு எக்ஸ்போ பண்ணலாம்?
பண்ணிடுவோம் உமா. இன்னைக்கு முதல்ல நம்ம வீட்டில் நமக்கு எக்ஸ்போ நடக்கிற முன்னாடி வீடு போய் சேருவோம். எப்படி சொல்லியா?
ஆ சின்ன பொண்ணு.
என்னக்கா அங்கே எங்கேயுமா திரும்பிக்கிட்டே இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க.
இங்கே பாரு, எக்ஸ்போ பண்ணுறவங்கள்ட்ட எல்லாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண என்கிட்ட வாங்கி தந்துடுறேன்னா. ஆ
ஏன் எதனாலேயோ?
நான் அப்படியே ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்து ஆரி ஒர்க்கெல்லாம் போட்டு கொடுத்து என் பிஸ்னஸை தனியாக ஓடலைண்ணா, அதனால தான் சொல்லியே. பாத்தியா, அவ அதுலேயும் அவளுக்கு தான் யோசிக்க பாரு சின்ன பொண்ணு.
நாலு முடி, உங்களுக்கு எப்பவும் உங்க காரியம் மட்டும் நல்லா நடக்கணும் அப்படிதானே?
அப்படின்னு இல்லைண்ணா, அப்படி இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ம் ஏன் இப்போ என்கிட்ட ப்ளவுஸ் தைக்க தந்தாதான் உங்களுக்கு என்ன?
எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் முதல்ல ரேட்டை ஒட்டி ஆ அடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசிப்போம். எப்படி?
ஆ சரி சரி சின்ன பொண்ணு.
ராணியக்கால்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு போவோம்.
ராணியக்கா, ஏ ராணியக்கா, ஏ வாங்கம்மா, இப்ப வா வரிய. எப்பா எப்பா உமா, உன் வீட்டுக்காரெல்லாம் அப்பவே வந்துட்டாரு தெரியுமா? என்னக்கா சொல்றிய, அப்பவே வந்துட்டாவ்ளா? ஆமா உமா, உன்கிட்ட சொல்லலான்னு உனக்கு ஃபோன் அடிச்சேன், நீ ஃபோனே எடுக்கவே இல்லை. எக்கா நான் ஃபோனே கொண்டு போகலக்கா, மறந்து வீட்டிலேயாக வச்சுக்கிட்டு போயிட்டேன். அந்த ஒரு வாயிட்டு வசந்தி அக்காளுக்கு பண்ண வேண்டியதானே. வசந்திக்கும் அடிச்சேம்மா, வசந்தி என் ஃபோனை எடுக்கவே இல்லையே. கடைசியாக பஸ்ஸில் ஏதோ வரும்போது தான் எடுத்தா. ஓ சாரிக்கா, ஆக்சுவலாக நான் ட்ரெஸ் எடுக்கிறதுல கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், அதான் கவனிக்கலக்கா, சாரி.
நாலு, நம்ம ஊருக்கு வந்தாச்சு, இனி பேச்சு மாத்துங்க.
ஓ நோ, என்னன்னு தெரிலடா, ஊருக்குள்ள வந்த பிறகும் எனக்கு அந்த பேச்சே போக மாட்டேங்குது.
ராணியக்கா, நல்ல தீட்டுன ஒரு கத்தி ஏதாவது இருக்குன்னா எடுத்துட்டு வரீங்களா?
எதுக்கு சின்ன பொண்ணு?
இங்க ஒருத்திக்க நாக்க நாலு துண்டா வெட்டணும், அதுக்கு தான்.
போறாம பிடிச்சவா, நான் பேசுறதுல உனக்கு என்னென்ன வயித்தெரிச்சல்? முடிஞ்சா நீங்களும் பேசுங்க, இல்லைன்னா சும்மா இருங்க. சின்ன பொண்ணு அது கிடக்கட்டுமா, உன்கிட்ட கருப்பு கலர்ல சாரி இருக்குன்னு சொன்னா இல்லையா, அது ஒன்று எடுத்து தந்துடான். நாளைக்கு காலையில இவ்வளோ காலேஜ் கட்டிட்டு போகணுமா?
ஆ அப்படியாக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏக்கா, என் மாமியார் ஏதாவது தேடி வந்துச்சா எப்படி?
மாமியார் ஒன்றும் தேடி வரல, ஆனால் வீட்டுக்குள்ள நடந்து சத்தம் போட்டு கேட்டு. நீ மெதுவாக எதுக்கும் போய் பாரு. ஏக்கா, என் வீட்டில் ஏதாவது வந்தாப்புல என்னன்னு தெரியுமா? நான் கவனிக்கல வசந்தி. ஆ நீங்கள் எல்லாரும் வீட்டில் யார் வரா வரா போறான்னு கவனிப்பிய, என் வீட்டில் மட்டும் கவனிக்கிறேன்னு எவ்வளோ இதாட்டு சொல்றிய? எல்லாரும் நமக்குன்னு ஒரு மாதிரி தப்பா பண்ணியாவ. என் வசந்தி இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இப்படி கோச்சிக்கிட்டு போறா? ஐயோ, அவசரப்பட்டு வேற நம்ம கோவத்தில் பட்டு காட்டிட்டோமே. ம் எப்படியும் சாப்பாட்டுக்கு ராணிகள்கிட்ட வந்து தான் ஆகணும்.
என்ன ராணியக்கா பயந்துட்டேலா? சும்மா பிராங்கு.
ஏன் பிக் பாஸ் பாத்தியலோ பிராங்குங்கிற வார்த்தைலாம் இப்போ வருது?
அவ சின்ன பொண்ணு, அவ கிடைக்க லூசு, அவ பேசலாம் கேட்காதீங்கக்கா. சும்மா தான்க்கா, சும்மா கோவப்பட்ட மாதிரி நடிச்சு பார்த்தேன். பாத்தியா, சிரிச்சு எடுத்து நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டா, அதான் அப்படி சிரிக்கியா.
இருந்தாலும் நாலு முடி சரியான ஆளுதான்.
சின்ன பொண்ணு, அந்த சாரியை மட்டும் எடுத்துட்டு வந்துரு சின்ன பொண்ணு.
சரி ராணியக்கா, வீட்டில் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு எடுத்துட்டு வரேன்னா.
ஆ சரி சின்ன பொண்ணு, அங்கே போயிட்டு சண்டை போட்டு எடுத்துட்டுலாம் இருக்காத.
ஆ சரிக்கா.
வசந்தி அக்கா போவோமா எப்படி? ஆ போனோம். நீ முன்ன போவோமா? நான் பின்னால வாரேன். இல்லை வாங்க, சேர்ந்தே போவோம். ரணிகா, நாங்கள் பிஸ்னஸ் தொடங்கணும்னா நீங்கள் தான் முதல்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் சரியாக்கா? அதனால என்ன, வந்துட்டா போச்சு. சரி வசந்தி. ஆ சரிக்கா, நான் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாரேனாக்கா. ஆ சரிம்மா. இழுவா வா போவோம். எதுக்கு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் வர போறிய? ஆ வேற ஏதாவது சொன்னா மட்டும் உனக்கு காது கேட்காது. பத்து நிமிஷம் கழிச்சு வரேன்னு சொன்னது மட்டும் நல்லா விழுந்திருக்கு. வானம் வாய மூடிட்டு. வாரத்துக்கு ஒரு பிஸ்னஸை பேர மாத்திக்கிட்டு இருக்காவ, இதையாவது ஒழுங்கா பண்ணியாவளா என்னன்னு தெரியலையே, பாப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பிரேஸ்லெட் மேக்கிங், பிரேஸ்லெட் வாட்ச் இதெல்லாம் வீட்டிலேருந்தே செய்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் அதோட ஃபோட்டோஸில் அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.